வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். நேற்று சுப்ரீம் கோர்ட்டில் தமிழ்நாடு சர்க்கார் தொடர்ந்த வழக்கில் கவர்னருக்கு எந்த விதமான உரிமையும் இல்லை, அரசாங்கம் என்ன சொல்லுதோ அதை கேட்டுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதேன் அப்படிங்கிறது மாதிரி ஒரு உத்தரவு பெருசாக போட்டாங்க. இது இந்தியா முழுவதும் ஒரு பெரிய அளவில் வரவேற்பாக இருக்குது. ஏன்னு கேட்டீங்கன்னா, பிடிக்காத மாநிலத்தில் கவர்னர் தான் ஆட்சி செய்கிறாங்க. மத்திய சர்க்காருக்கு மாநில சர்க்காருக்கு பிடிக்கலைன்னு வைங்க, பிடிக்காத கவர்னரை வச்சுக்கிட்டு அவங்க குடைச்சல்லாம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதே பல பேருடைய கருத்தாகவும் இருக்குது. அதே தமிழ்நாட்டிலையும் ஒரு 3 வருஷ காலம் நடந்துக்கிட்டு இருந்திருக்கு. அதே போல் எடப்பாடி இருக்கும்போது இந்த மாதிரி கவர்னருக்கும் முதலமைச்சர் எடப்பாடிக்கும் மோதல் நடந்ததே கிடையாது. என்ன காரணம் அப்படின்னா, அவங்களுக்கு ஒத்து போயிட்டா வேற மாதிரி, ஒத்து போகலைன்னா வேற மாதிரி அப்படிங்கிற ஒரு கணக்கை வச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நேரத்தில் காங்கிரஸ் காலத்துல இருந்து நடந்துக்கிட்டே இருக்கு. காங்கிரஸ் காலம் இல்லை, இது உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாட்டிலையுமே மாநில மாகாண முதலமைச்சர்கள் இந்த மாதிரி தான் அவங்க பண்ணிக்கிட்டே இருக்காங்க. மத்திய சர்க்கார் முடியாததான். இப்போ நம்ம சொல்ல வர்றது விஷயம் என்னன்னா, பிடிச்சா ஒண்ணு, பிடிக்கலைன்னா ஒண்ணு. இதனால என்ன செஞ்சுட்டாங்கன்னா, எல்லா மசோதாவுக்கு ஒரு அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாரு, கடப்பில் ஓட்டு போடுறாரு. இதனால எங்களுடைய சட்டங்கள் கூடி, சட்டசபை கூடி ஒரு சட்டத்தை ஏற்றி திருப்பி கவர்னருக்கு அனுப்பி, கவர்னர் பிடிக்கலைன்னு ஜனாதிபதி அனுப்பி, இதனால சட்டசபை கூட வேண்டிய தேவையே இல்லாமல் போகுது. எல்லாமே கவர்னர்கிட்ட இருந்தால் எங்களுக்கு என்னத்துக்கு, எங்களுக்கு மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க, நாங்கள் அதுக்கு தீர்மானம் போடுறோம், சட்டசபைன்னு ஒன்று வச்சிருக்கோம், தீர்மானம் போடுறோம். இவர் போய் வச்சுக்கிட்டு தலையில வச்சு படுத்துக்கிட்டாருன்னா இது கிழிச்சு போடுறது மாதிரி. ஆக மொத்தத்தில் இதெல்லாம் வந்து செல்லாதுன்னு அறிவிங்கன்னு சொன்னா, நான் கோர்ட்டு கூப்பிட்டு இதெல்லாம் சட்ட விரோதம், உங்களுக்கு அதிகாரமே இல்லை அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. இன்னைக்கு நேற்று இந்த பிரச்சனை கிடையாது. இந்த கவர்னரை கெடுத்ததே நீங்க 2 பேர் தான். அதிமுக காரன் திமுக காரன் ஒழுங்கா இருந்த நல்லா இருந்த சங்க ஊதி கெடுத்தேன் ஆண்டின்னு சொல்லுவாங்க. அவன் நல்லாத்தே இருந்திருக்காங்க எல்லா கவர்னருமே. இவங்க பிடிக்கலன்னா எம்ஜிஆர் போய் எம்ஜிஆர் ஆட்சியை கலைஞர்னு சொல்லி கருணாநிதி குசு குசுன்னு ஓதுறது, மத்திய சர்க்காரை வச்சு கவர்னரை கைக்குள்ள வச்சு. சரி, இவர் ஆட்சியை கழிச்சிட்டா இவர் போய் கருணாநிதி போய் எம்ஜிஆர் ஆட்சியை கலைஞர் குசு குசுன்னு போய் ஓதுறது. இப்படி ஆளாள் கைக்குள்ள வச்சுக்கிட்டு போனோடனே எல்லாமே கெட்டு போச்சு. இன்னைக்கு என்னாச்சு, உங்க கருத்து எடுபடலை, அதனால கோர்ட்டு கோர்ட்டா ஏறி இறங்கிட்டு இருக்கீங்க. இதுதான் மேட்ரு. கவர்னரா கடலை, கவர்னர் மத்திய சர்க்காரா உங்களை வந்து ஆட்டி வைக்கல. நீங்க அப்படி இவ்வளவு நாள் ஆட்டி வச்சிருக்கீங்க. மத்திய சர்க்கார்ட்ட அடிமையா இருந்துகிட்டு கவர்னரை கைக்குள்ள போட்டுக்கிட்டு, பிடிக்காதவனை பூரா குடைச்சல் விட்டுக்கிட்டு, பிடிக்காத மசோதாவுக்கு பூரா எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டு இந்த அரசியல் நீங்க பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. இதெல்லாம் இப்போ கோர்ட் வந்து கையில எடுத்து இனிமேல் இதில் அரசியலே பண்ண முடியாது அப்படிங்கிற இடத்துக்கு வந்துருச்சு. கையெழுத்து போட்டு விளையாடி போயிட்டே இருக்க வேண்டியது, பிடிக்கலாம் ராசியான போட்டு போக வேண்டியது. ரெண்டே பேச்சில் முடிச்சுக்கிட்டாங்க கோர்ட். இப்ப இதோட மட்டும் இந்த பிரச்சனை நிக்க போறது கிடையாது. இந்த பிரச்சனை நிக்காம நீட்டுக்கு திருப்பி வந்துட்டாரு ஸ்டாலின். நாங்க கொண்டு வந்த வழக்கத்தையும் ஜெயிச்சிருச்சு, ஆக மொத்தத்துல நீட்டுக்கு உடனே விளக்கு வேணும், எங்க மாநிலத்துக்கு விளக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு ஏதோ அனைத்து கட்சி கூட்டம் 4 மணி போல கூட்டுறாராம். கூட்டம் போது அவரு எல்லா கட்சியும் வாங்க நோட்டீஸ் கொடுத்தா பாரதிய ஜனதா முடியாதுன்ட்டாங்க. இது விஜய் இந்த கட்சி முடியாதுன்னு அவங்க என்ன சொன்னாங்க தெரியல. அவர் அதிமுகவும் நாங்கள் வரல அப்படின்ட்டாங்க. இருக்கக்கூடிய காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், இதே மாதிரி விடுதலை சிறுத்தை இந்த மாதிரி வச்சு ஒரு கூட்டத்தை போடுவாங்க. இப்படித்தானே அவங்களுக்கு அவங்க எதிர்கட்சி தானே ஒரு கூட்டத்தை போடுறாங்க. இப்ப இப்படி ஒரு கூட்டத்தை போடும்போது நீட்டு தேர்வை விலக்கு கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது நீட்டு தேர்வு வேணாம் தமிழ்நாட்டில் அப்படின்னு கேட்குறாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, இந்தியா முழுவதும் நீட்டு தேர்வு இருக்கு. சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாங்க, நீட்டு தேர்வு வேணாம்னு. சுப்ரீம் கோர்ட்டு நீட்டு தேர்வு வேணும்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டு திருப்ப இதை மட்டும் நீங்க எதுக்குறீங்க? நீங்க உங்களுக்கு ஆதரவா வந்தா மட்டும் ஆமா சொல்றீங்களே, சுப்ரீம் கோர்ட்லேயே முடியாதுன்ட்டாங்களே, நீட்டு தேர்வு வேணுமியா, ஏழை எளிய படிக்கிறதுக்கு, நாட்டுல திறமையை வளர்த்துக்கிறதுக்கு பரீட்சையை வேணுமியான்ட்டானே, அதுக்கெல்லாம் நீங்க ஏன் ஆதரவு தெரிவிக்க மாட்டீங்க? நீங்க மட்டும் ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க? இது உங்களுக்கு தேவைன்னா கைதட்டுவீங்களா, தேவையில்லைன்னா எதிர்ப்பீங்களா? நீங்க இதுக்கு ஒரு விளக்கத்தை சொல்லுங்க. நீங்க எதுவுமே விளக்கம் இல்லை. அப்ப இப்ப கூடி எல்லாரும் கூடி வாங்க, எல்லாம் பரிசீலனை பண்ணணும், வாங்க கூடி பண்ணணும். சரி, நான் என்ன சொல்றேன், இவங்க மாநிலத்துக்கு தமிழ்நாட்டுக்கு விலக்கு கொடுத்துருங்கன்னு சொல்றேன். நான் மத்திய சர்க்கார் நான் கேட்டுக்கிறேன், தமிழ்நாட்டுக்கு விலக்கு, நீட்டு தேர்வுல இருந்து விலக்கு. விலக்குன்னா என்ன ஆகும்? இந்தியா விட்டு எங்கேயுமே தமிழ்நாட்டுல படிச்சா வேற எந்த மாநிலத்துக்குமே டாக்டர் ஆகிறதுக்கு அருகதை எல்லாம் போயிடும். வெளிநாட்டுக்கும் அருகதை இல்லை. தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் அருகதையா இருப்பேன். வெளி மாநிலத்துக்கு கர்நாடகா, டெல்லி, ஆந்திரா போய், ஏன்னா நீட்டு தேர்வுல பாஸ் ஆனா தானே உன்னை டாக்டர் நான் ஏத்துக்கிறேன். இல்லைன்னா கோட்டா கிடையாது, சென்ட்ரல் கோட்டா கிடையாது. உனக்கு இங்க இருக்கக்கூடிய கோட்டா வச்சு படிச்சுக்கிட்டே நீ இதே தொங்கிக்கிட்டு இருக்கிறதுக்கு என்ன காரணம் தொங்கிக்கிட்டு இருக்கீங்க சொல்லுங்க முதல்ல. என்ன காரணம் தொங்கிக்கிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு ஒரே விஷயத்தை தொங்கிக்கிட்டே இருக்கீங்களே, நீட்டு நீட்டுன்னு. நீட்டுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? இப்ப நீட்டு வைக்கிறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு காலேஜ்லயும் 3 கோடி ரூபா டாக்டர் சீட் வாங்குறாங்க. சாதாரண விஷயம் இல்லை. ஒரு ஊருக்கே ஒரு டாக்டர். இன்னைக்கு நீட்டு தேர்வு வச்ச உடனே காசெல்லாம் குறைஞ்சி போச்சு. சும்மா 4 லட்சம் 3 லட்சம் இருந்தா ஒரு ஊர்ல டாக்டர் ஆகலாம்ப்பா. இப்ப நீங்க நீட்டு தேர்வை தூக்கிட்டீங்கன்னா உங்க மாதிரி காலேஜ் வச்சிருக்கீங்க, சேத்திரச்சன் காலேஜ் வச்சிருக்காரு, ஒருத்தனை மெடிக்கல் காலேஜ் வச்சிருக்கீங்க, 3 கோடி ரூபா 4 கோடி 6 இருக்கு. ஏன் தாலியா வச்சிருக்கேன்? கஞ்சி குடிக்க முடியாம நாட்டுல ரோட்ல தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. 3 கோடி கட்டு 4 கோடி கட்டு டாக்டர் கட்டினா எப்படி கட்டுவ? 4 லட்சம் ரூபா கட்டி டாக்டர் ஆகலாம். ஏழை விட்ட புள்ள கூட லோனும் வேற கொடுக்குறேன். 4 லட்ச ரூபா கட்டினா போதும், பேங்க்ல லோன் கொடுக்குறேன், லோனை வாங்கி படிக்க வேண்டியது. 1500 கிராம வேலைக்கு போறவங்க போய் டாக்டர் மகளை டாக்டர் வந்து டாக்டருக்கு படிக்க வைக்கிறாங்க. கிராம வேலை பார்க்குற பொம்பளை ஆளுங்க டாக்டர் படிக்க வைக்கிறாங்க. எப்படி இருக்கும்? அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? 4 லட்சம் 3 லட்சம் கொடுத்து இவன் படிக்கிறானே, இவனுக்கு எதுக்கு டாக்டர்? ஏழை எழுதியவனுக்கு உனக்கு என்ன குறைச்சலா? நீ வேலைக்கு போடா, கூலி வேலைக்கு போடா, நீ என்ன டாக்டர் ஆக நீ கேட்க வரீங்களா? நீங்க எனக்கு தெரியணுமே. நீட்டு தேர்வு வந்ததுல இருந்து தாப்பா டொனேஷன்லாம் குறைஞ்சி போச்சு. ஏன்னா டொனேஷன்ல கிட்ட கூட போக முடியாது, பாருமே கிட்ட கூட போக முடியாது. அத்து புடு அத்து, நமக்கு எதுக்கு தேவையில்லாத வேலைன்னு சொல்லிட்டு சாதாரண கிளாஸுக்கு போயிடுவாங்க. இன்னைக்கு என்னாச்சு, தெருவுக்கு நீட்டு தேர்வு வந்தது, நீட்டு தேர்வு வந்ததுல இருந்து தெருவுக்கு 3 டாக்டர் 4 டாக்டர் இருக்காங்க. முன்னாடி மாதிரி இல்ல, 300 400லாம் போனா இந்த டாக்டர் போக மாட்டேன், 50 100 தான். ஒரு டாக்டர் கன்சல்ட் ஃபீஸ் 50 100, மாத்திரை மருந்தோட ஆட்டையை முடிச்சுக்கிற வேண்டியது. இப்படி குறைஞ்ச செலவுல வைத்தியம் படிக்கிறது, குறைஞ்ச செலவுல வைத்தியமாகவும் நடக்குது. இதனால ஏழை எழுதி பயன்படுறேன். நீங்க சொல்றதை கேட்டா திருப்பி ஒரு ஊசி போடுறதுக்கு 1000, மாத்திரை எழுதி கொடுக்கறதுக்கு 2000, ஒன்னொருக்கா கூட்டிக்கிட்டே போனா இங்க வைத்தியமா காசு வேணும்ல ஏழைகளுக்கு. அப்ப அவனுக்கு செலவுலாம் படிக்க வைக்கணும். செலவுலாம் படிக்க வச்சாத்தேன் அவனுக்கு குறைச்ச வைத்தியம் பார்ப்பேன். இப்படிங்கிறதுக்கு தான் நீட்டை கொண்டு வந்து கவர்மெண்ட் படாத பாடுபட்டு நீட்டை கொண்டு வந்து இன்னைக்கு பரிச்சயத்தை வச்சு எல்லாமே நீட்ல பாஸ் ஆனாத்தேன் உண்மை பண்ணும். இதுன்னு இல்லை, எல்லாமே நீட்டில் பாஸ் தான். நான் இப்படி இருக்கும்போது மாநில சர்க்கார் எம்ப்ளாய்மெண்ட்ல பதிஞ்சிட்டான்ல, மாநில சர்க்கார்ல பிஎஸ்சின்னு வைங்க, பிஎஸ்சி பிஎட் அவன் வாத்தியாருக்கு படிச்சிருக்கான். அப்புறம் அதோட நீ நேரடியாக வேலைக்கு போனாம நீ ஏன் பரீட்சை வைக்கிற?
நேரடியா வேலைக்கு போ சொல்ல முடியானே. நீ ஏன் பரீட்சை வைக்கிற? அப்ப என்ன அவன் படிச்சது உண்மையா பொய்யா? நிறைய பேர் வர்றேன் போறேன், இதுல யார் திறமையானவன் பார்த்து எடுக்கிறதுக்கு தானே நீ பரீட்சை வைக்கிற திருப்பி. அதே மாதிரிதான் +2 படிச்சிருக்கேன், அவன் யார் நல்லா படிச்சிருக்கேன், என்ன படிச்சிருக்கேன், ஏது படிச்சிருக்கேன், அவன் அறிவு இருக்கா, ஆராய்ச்சி படிப்பு போவானா, டாக்டரோட நிப்பாட்டிக்கிடுவானா அப்படிங்கிறதுக்காகத்தான் நீட்டு தேர்வு. நீட்டு தேர்வுங்கிறது உன்னை வந்து சோதிச்சு பார்க்கறது கிடையாது, உன்னுடைய இருக்கக்கூடிய திறமையை வெளிக்கு கொண்டு வர்றதுக்கு தான். இதுக்கு வந்து செத்த இதுக்கெல்லாம் ஒண்ணு நாங்க பதில் சொல்ல முடியாது. செத்தா 100 லட்சம் பேர் வாழ்றேன், 2 பேர் செத்ததுக்காக நாங்க உங்களோட கட்டிப்பிடிச்சு அழுக முடியாது. செத்த செத்ததுதான், வேற அதுல ஒண்ணுமே பண்ண முடியாது. அதுக்காக எல்லாம் சாவேன், நாளைக்கு 10வது படிக்கிறவனு போய் சாவேன், நான் 10வது படிக்க போறேன், எனக்கு 10வது ஃபெயில் ஆகி ஃபெயில் ஆகுறேன் என் பிள்ளை, 10வது தேர்வு ரத்து பண்றியா பண்ணலையா, இல்லை நான் போய் தற்கொலை பண்ணிக்கிறேன் ரயில், இல்லைன்னா 10வது தேர்வு ரத்து பண்ணுவியா? அவர் 12வது தேர்வையும் ரத்து பண்ணுவியா? பிள்ளை செத்துக்கிட்டே போனா அவரை பரீட்சையே வேணாமா நாட்டுல? பரீட்சை படிக்க வைங்க முதல்ல, படிக்க வைங்க முதல்ல. ஏதா இருந்தா ரத்து பண்ணு ரத்து பண்ணு ரத்து பண்ணுன்னு சொல்லாதீங்க முதல்ல. எதுக்கு ரத்து பண்ற? திறமையை கூட்ட கூட்டத்தை கடுமையான பரீட்சையை வைக்க வைக்கத்தான் அந்த உள்ள இருக்கக்கூடிய மனசுக்குள்ள இருக்கக்கூடிய மூளையில இருக்கக்கூடிய திறமை வளரும். அது முட்டாளாக்க பாக்குறீங்களா நீங்க? இப்ப ஒரு ஊமை பிள்ளை திக்கி திக்கி பேசுது, அந்த பிள்ளைய டாக்டரை கொண்டு விடுறாங்க. டாக்டர், இந்த பிள்ளை பேச்சு சரியா வரமாட்டேங்குது, திக்கு வாயா இருக்கு. இப்ப அந்த டாக்டர் என்ன சொல்றேன், தினம் தினம் ஒரு அரை மணி நேரம் காலையிலையும் சாயந்தரமும் சமஸ்கிருதம் சொல்லிக் கொடுமான்னு எழுதி கொடுக்குறாங்க. என்ன காரணம்? நாக்கு சமஸ்கிருதத்துல நாலாபுரம் வளையுமா, தமிழ்ல வளையாதான். தமிழ்ல இப்படி போகுமா இப்படி போகுமா இப்படி போகுமா. ஆனா சமஸ்கிருத மொழி வந்து நாக்கு சுழட்டி சுழட்டி பேசக்கூடிய மொழி சமஸ்கிருதம் தான் உலகத்துல. அது டாக்டர் சொல்றாங்க, வேற யாரும் சொல்லல. யார் திக்குவாயா இருந்தா நீங்க டாக்டர் போகாம நீங்க சமஸ்கிருதம் படிங்க, திக்குவாய் சரியா போகுமா இப்ப சொல்றாங்க, இப்ப கண்டுபிடிச்சிருக்காங்க. அது அப்ப எதுல தெரியுது? ஆராய்ச்சியில அனுபவத்துல பார்த்து தானே அதை முடிவு சொல்றேன். நீ வாட்டுக்கு அதை ரத்து பண்ணு இதை ரத்து பண்ணு, 8வது பரீட்சை வேணாம், 8வது பரீட்சை வச்சா அந்த பிள்ளை சாகுது, 10வது பரீட்சை வச்சா என் பிள்ளை செத்து போனேன், 12வது பரீட்சை வச்சா என் பேரன் பேத்தி கூட செத்து போகுது. அப்புறம் எதுவுமே வேணாம், ஆடு மாடு மேய்க்க வேண்டிய பள்ளிக்கூடத்தை கூட்டிட்டு ஆடு மாடு மேய்க்க வேண்டிய எதுக்கு பரீட்சை? அப்புறம் எதுக்கே பரீட்சை தேவையில்லையா? பரீட்சையில பாஸ் பண்ணித்தே ஆகணும். பரீட்சையில பாஸ் பண்ணணும், நல்லா படிக்கணும். உனக்கு படிக்கிறதுக்கு லோன் கொடுக்குறேன், இவ்வளவு பிரச்சனை இருக்கு, லோன் கொடுக்குறேன், நீ படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் குறைச்ச வைத்தியம் பார்க்கணுமே ஏழைகளுக்கு. இதுக்குத்தான் நீட்டு வச்சிருக்கேன். சும்மா நீ வாட்டுக்கு உனக்காக கோஷம் போட்டுக்கிட்டு கொடியை தூக்கிட்டு உங்களுக்கு நாங்க ஆள் இல்லப்பா, நீட்டு தேர்வை ரத்து பண்ண முடியாது. நீட்டு தேர்வை ரத்து பண்ண என்ன கெதியாகும் தெரியுமா? நாட்டுல தமிழ்நாடு மட்டும் தனியா போயிடும், அனாதையா போயிடும். MBBS படிச்ச முறை அனாதையா போயிடுவேன். இங்க இருந்து மெட்ராஸை விட்டு தாண்டி ஒரு அடி எடுத்து வைக்க முடியாது. இந்த ஸ்டேட்டுக்கு அந்த ஸ்டேட்டுக்கு கால் எடுத்து வைக்க முடியாது. எப்படி இப்ப ஹிந்தி தெரியாம வச்சுக்கிட்டு இருக்காங்களோ அதே மாதிரி மருத்துவம் படிச்சாலும் இவன் சும்மா வீட்டுக்குள்ளேயே கடை கட்டும் திட்டம் போட்டு வைக்கிறேன். ஏன் ஹிந்தி படிக்கிறது எப்படி இப்ப சொல்றேன்? நான் இப்ப என்ன கேட்கிறேன், ஹிந்தி படிக்கிறது மாதிரி படிச்ச காம்பவுண்ட் போய் கட்டிப்பிட்டிய, அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிச்சேன் அப்புறம் ஹிந்தி படிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி படிக்கப்பிட்டியல. அதே மாதிரி வேற மொழி தெரியல யாருக்குமே. இதே மாதிரியே நீட்டை ரத்து பண்ணி விட்டோம்னா வேற மாநிலத்துக்கு போக மாட்டேன், இங்கேயே கடை, இப்ப வேற ஆடு மாடை மேய்ச்சிட்டு கடை அப்படின்னு உங்க திட்டமா? உங்க திட்டத்துக்கெல்லாம் வேலைக்கு ஆகாது. நான் என்ன சொல்றேன், ஒரே ஒரு விஷயத்தை நான் சொல்றேன். ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலே பெற்றோர் ஆசிரியர் சங்கம் என்னதான் பண்றீங்க நீங்க? என்னதான் ஆசிரியர் எல்லாம் கோர்ட்டுக்கு போயா? எப்படியா கோர்ட்டுக்கு போயா? கோர்ட்டுக்கு போயா முதல்ல எல்லாரும். என் பிள்ளை ஹிந்தி படிக்கணும், அரசாங்க பள்ளிக்கூடத்தை படிக்கணும், போயா கோர்ட்டுக்கு போயா எல்லாரும். என்ன பண்ற நீ? ஆசிரியர் சங்கம் சொல்லிட்டு உள்ள மிச்சரத்தை டீயை குடிச்சிட்டு வரியா நீ?
எப்படி ஸ்டாலின் எப்படி சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாரு கவர்னர் சரியில்லைன்னு, அது மாதிரி ஆட்சி சரியில்லைன்னு கொண்டு போங்க. ஆட்சியாளர் சரியில்லை, என் பிள்ளைய படிக்க தடுக்கிறாங்க, ஒரு மொழியை படுக்க தடுக்கிறாங்க, இவங்க கொத்தடிமை கல்வியை கொண்டு வர பாக்குறாங்க. நான் சுதந்திரமா என் பேரன் பேத்தி புள்ள படிக்க நான் ஆசைப்படுறேன். அதனால எல்லா பெற்றோர் ஆசிரியர் சங்கம் எல்லாம் கூடி சுப்ரீம் கோர்ட்டு போங்க, தனித்தனியா வழக்கு போடுங்க. எல்லாரும் 5 5 ரூபா வாங்க, படிக்கிற ஏழை பிள்ளைகிட்ட கூட 5 5 ரூபா வாங்கி சுப்ரீம் கோர்ட்ல தாக்கல் போடுங்க. இதுல கொடை உடனே குடஞ்சு இவங்க எப்படி கவர்னர் எப்படி ஓட விட்டாங்களா, அது மாதிரி முதலமைச்சரை ஓட விட்டுருவாங்க.